நீலகிரி மாவட்டம் உதகையா அருகே உள்ள அரையட்டி கிராமத்தில் வசித்து வந்த லட்சுமணன் வயது ஐம்பத்தி ஐந்து என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காட்டு யானை தாக்கியதில் பரிதாபமாக உயிரிழந்தார் இச்சம்பவம் தொடர்பாக அப்பகுதி மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்த லட்சுமணன் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்குவதாக வனத்துறை சார்பாக அரசிற்கு பரிந்துரை செய்யப்பட்டது இதனை அடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டதாகவும் ஆனால் மூன்று ஆண்டுகள் ஆகியும் உயிரிழந்த நபரின் குடும்பத்திற்கு தற்போது வரை வேலை வழங்கப்படாததால் பாதிப்படைந்த அவரது உறவினர்கள் அரசு வேலை வழங்க நடவடிக்கை இருக்க என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர் அதேபோல் கிராம பகுதியில் மீண்டும் குட்டிகளுடன் காட்டு யானைகள் முகாமிட்டு விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்புகளை சேதப்படுத்தி வருவதால் வனத்துறையினர் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது Shades and drapes, curtains, carpets, bed sheets, pillows, towels, blankets, mats and all home furnishing products. 9 for 41 TRT complex near Repco Bank Uti. We have a lot நம்ம மேலூர் பஞ்சாயத்தில் இருக்கிற அரையட்டி ஊரில் கடந்த இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று யானைகள் கலாட்டாவின் மூலமாக யானை மெதுச்சு லட்சுமணன் ஒரு ஐம்பத்தைந்து மனிதர் உயிரிழந்தார் அதனைத் தொடர்ந்து ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் வனத்துறையிடமும் எத்தனையோ முறை கோரிக்கை மனு கொடுத்தும் அந்த யானைகள் நடமாட்டம் என்பது இதுவரையும் அங்கு குறைந்த பாடில்லை ஆகவே நாங்கள் கடந்த முறையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை எங்களுடைய ஊர் அவர்களுடைய அனந்தனவர்களுடைய தலைமையில் சந்தித்து நாங்கள் மனுக்கள் கொடுத்திருந்தோம் இப்பொழுது கடந்த வெள்ளிக்கிழமையன்று யானைகள் ஊருக்குள்ளே புகுந்து ஊரினுடைய அந்த கோயிலினுடைய கட்டிடத்தை எல்லாம் இழுத்து விட்டது இந்த நிலையிலே நாங்கள் அனுதினமும் பயந்து கொண்டே வாழ்கின்ற ஒரு நிலை இருப்பதினால் எங்களால் அந்த இடத்திலே வாழ முடியவில்லை ஆகவே அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் தவறும் பட்சத்தில் நாங்கள் அரையட்டி ஊரையே காலி செய்துவிட்டு செல்லுகிறோம் என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கின்றோம் உடனடியாக அரசிடம் இதை சமர்ப்பிக்க வேண்டும் வனத்துறையானது இருபது எட்டு இருபத்தி ஒன்று அன்று யானை மிதித்து கொன்றதற்கு அரசு வேலை வாய்ப்பளிப்பதாக அன்றைய வனத்துறை அமைச்சர் அவர்கள் உறுதியளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தினால் இனிமேலும் எங்களால் பயந்து கொண்டு வாழ முடியாது என்ற காரணத்தினால் நாங்கள் அந்த ஊரையே காலி செய்து விடுவோமோ என்ற ஒரு ஆதங்கம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நிலையிலே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லை என்றால் படுகு சமுதாய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த ஊரில் இருந்து எங்களுக்கு காலி செய்து தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை தி பிக் ஷாப் வீட்டு உபயோகப் பொருட்கள் எலக்ட்ரானிக் பொருட்கள் மொபைல் போன்கள் பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூறையின் கீழ் கிடைக்கும் பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு அ ஷாப் வேர் your ஷாப்பிங் so like you no so never ends. ராகம் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்